தற்போதைய அண்மை செய்தி, தேனி தென்காசிக்கு இன்று ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேனி தென்காசிக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. தேனி தென்காசிக்கு இன்று மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை, மன்னிக்கவும், நீலகிரி கோவை மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீலகிரி கோவை மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை நீலகிரி கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை விடுத்து வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம் சிக்கந்தர். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. ராயலசீமா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அந்த வகையில் நீலகிரி மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கன முதல் மிக அதி கனமழையும், தேனி, தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திண்டுக்கல், திருப்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. நாளையை பொறுத்த வரைக்கும் கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று சிவப்பு நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதி கனமழைக்கான அந்த சிவப்பு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டங்களை ஒட்டி உள்ள இந்த சுற்றுப்புற மாவட்டங்களிலும் கனமழைக்கான, அதே போல மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து படிப்படியாக இந்த வானிலையினுடைய அந்த வேகத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த தென்மேற்கு பருவமழையானது தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளை பரவலாக சென்றடைந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது என்றே கூறலாம். சென்னையை பொறுத்தவரை, சென்னை மற்றும் அதன் புறநகர் வானிலையை பொறுத்தவரை காலை வேளைகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. மாலை வேளை, இரவு வேளைகளில் ஒரு லேசானது முதல் கனமழையானது சென்னை மற்றும் அதனுடைய சுற்றுப்புறங்களில் பெய்து வருகிறது. சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.